மன அமைதிக்கு Yoga எப்படி வழிவகுக்கும்? மன அமைதி நம்ம இருக்கிற சூழலையும் பொறுத்து இருக்குதுங்க. அது நம்ம வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, அது நம்ம குடும்பமாக இருந்தாலும் சரி, ரெண்டு இடத்துலையும் எந்த மாதிரியான சூழ்நிலை இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம மனதுக்கு ஒரு அமைதியும் வரும். என்னதான் நம்ம மெடிடேஷனை சரியாக பண்ணினாலும் அங்கே இருக்கிற சுச்சுவேஷனை மேனேஜ் பண்ணுறதுக்கு நம்ம கற்றுக்கிடணும். அதுக்கு தேவையான அகத்தாய்வு பயிற்சிகளும் கற்றுக்கிடணும். Meditation, Introspection இது ரெண்டுமே சேரும்போது ஒருத்தரோட வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ் ஆகிறத பார்க்க முடியும். நீங்களே ஒரு சில நேரம் கவனிச்சிருப்பீங்க, ஒரு சில Yoga மாஸ்டரே கோவப்பட்டு பேசுகிறத பார்த்துருந்துருப்பீங்க. அது ஏன் நடக்குது அப்படின்னா, மெடிடேஷனும் Introspection, அந்த அகத்தாய்வு, இது ரெண்டுமே சேரலை அப்படிங்கிறதுனால. இது ரெண்டையுமே Vethathiri மகரிஷி ஒரு சிலபஸாகவே வச்சுருக்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் கலந்துக்கிடும்போது, குடும்பத்தோடு கலந்துக்கிடும்போது உங்களுக்கு இந்த ரிசல்ட் கிடைக்கும். உங்களோட மனதில் அமைதி இருக்கும். ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு குடும்பத்தில் அமைதி இருக்கும்போது அந்த குடும்பத்தில் அமைதி வந்துடும். உங்களால் மற்றவங்களோட வாழ்க்கையிலையும் அமைதி வரும். அதனால் இந்த பயிற்சிகளை முறையாக கற்றுக்கிறதுக்கு ஒரு கைடன்ஸை, ஒரு டைமை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு Kodaikanal ஒரு அருமையான ஒரு லொக்கேஷன். இங்கே நம்ம Vethathiri மகரிஷியோட Valaigiri SKY Meditation சென்டருக்கு வந்து இந்த அருமையான பயிற்சியை கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட மனதிலையும் குடும்பத்திலையும் அமைதி பொங்குறத நீங்கள் கண்கூட பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.